அனுமதிக்கப்படுவார்கள். நடுவரின் தீர்ப்பு இறுதியானதுதான். நடுவர் யாருக்கிட்டையும் போகக்கூடாது.
இவனை ஜெயினோட ஒரு வட்டவர வச்சிருந்தாங்களே, இவனுக்கு ஜெயினோட ஒரு வட்டவர வச்சிருந்தாங்க.
அடுத்து அதனை தொடர்ந்து மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ், மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ் அணி. இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பிராண்ட்
இரண்டு கேப்டன் வாங்க.
அது வந்து அபி வைக்கல, அபி இல்ல, இது கேரளா
அதுக்கு நம்மள வச்சா ஒரு மாதிரி வாலிபால் விளையாடும்போது சிரிக்கிட்டு கிடப்பான். செபஸ்டின் வச்சவன்.
அபி இல்ல, இவன் சாமால போயிட்டு வேலை பார்க்க வரலாம் டிரைவர்.
செபஸ்டின் வந்து வேற
அவன் வேற விளையாட வருவாங்க தெரியுமா?
அவர் பேர் என்ன பேரு தெரியுமா? மறந்து போயிட்டு.
அவன் வருதான்
சீலனா இல்ல, அது அந்த சீலனா இல்ல, அந்த அண்ணன் பேர் என்ன பேரு? வண்டி விட்டவங்களா? சாமான் சீலன். அந்த அண்ணன் இல்ல, இன்னொரு அண்ணன் பேஷன் ப்ரோல லேடன் வருவாங்களா?
ஆ
அந்த அண்ணன் தான் அங்க இது இன்சார்ஜ்.
side change,
இது வண்டி ஓட்டாங்கள fashion அந்த நகரு, அந்த நகர் தானே நமக்கு.
side change, side அடுத்து மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ்.
போமா போமா. ஆமா,
அப்ப எதுக்குல இவ்வளவு நேரம் இருந்து
ஏழு
கூட்டம்
கிளம்பிரும். எப்போ அங்க
ஆமா,
சூரியன் உதைக்கல. ஏழு
நம்மள மாதிரி ஒரு நாலு டம்மி டீம்ல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கூட்டம் கிளம்பும்.
Idaiyankulam Kandithankulam இரண்டும் ஆட இருக்கிறார்கள். வீரர்கள் பொறுமையாகவும் கோபப்படாமல் ஆட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர்கள் தீர்ப்பு இறுதியானது.
பிரவீன்
டீ வாங்கிக்கோ, டீ வாங்கிக்கோ.
டீ கமிட்டிக்காரன் தான் நமக்கு. நான் உன்னை அப்பவே வாங்கிட்டு வந்தோம்ல, எங்க போன?
அப்படிலாம் இல்லையா?
ஒரு நேரம் சொல்ல முடியாது. இடம் போகணும் போகணும். அதுக்கப்புறம் நீ ஒன்னும் உட்கார விட மாட்டான்.
ஆரியா போடுதியா?
ஆ எங்க போடல. உனக்கு ராசி இருந்தது காட்டேன்.
புரோட்டா
என்னமா காலையில பிஸி தான் வந்தான்.
புரோட்டா இருக்குல,
காலையில
வாங்கிட்டு வாடா.
நாலு
வீரர்கள்
பழைய பால பரப்படி நினைச்சோம்.
வாங்கிட்டு வாயப்பா.
நடுவர்கள் சொல்றதை கேட்டு நடக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பழைய பாலம் எல்லாம் ஏழு பிரவீனே, ஏழு பிரவீனே, ஏழு ஏழு பிரவீனே, ஏழு சால்ல உழுக்காம கேள
ஏழு வாங்கிட்டு வாடா போனேன். படையப்பா சட்டம்
மிகவும்
டீ வாங்கிட்டு வா.
இடையன்குளம்
ஏழு போன் ஏழு ஏழு.
முதல் பாயிண்டை தட்டி சென்று விட்டார்.
இடையன்குளம் ஒரு வெற்றி புள்ளி.
என்னடா நாங்க வீட்டுக்கு போயாச்சு, வீட்டுக்கு போயாச்சு.
அடுத்து மருதகுளம்
நாங்க யூடியூப்ல எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அமைதியா பேச. சரி என்ன சொல்லு?
காட்டா அந்த லிங்க்
மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ்.
ஏழு அனிஷே உன்னை அடின்னு போடுதான்.
அடுத்து
ஏழு ராபு ஏழு உன்னை அடின்னு போடுதான். எங்க போனோம்? எங்க வரணும்? ஏழு ஐஸ்கிரீம் பண்ணிக்கிட்டே இருக்கானாம்ல, போவியாம்ல?
யார் ராபு தானே?
ஆ ஏழு வாரான்.
நாங்க ரெண்டு பேருமா?
ரெண்டு கோன் தரோம் வாங்கிக்கோ.
ரெண்டு பேருமா? அது இவன் மட்டுமா? நாங்க ரெண்டு
அவன் அவன் மட்டும் அவன் ஏழு அவன் கோன் ஒண்ணு, ஜோசப் கோன் ஒண்ணு வாங்கிக்கோ.
பூரா பையன் தாத்தா பேரு. ராபு சீக்கிரமா போ.
டூ பாயிண்ட்
அது சரி.
two point
Kandithankulam third raid.
அவன் லேட்டா வரல.
அந்த பிராண்ட்ல
ஓட்டம் பிடித்தான் பவுல். கூட நான் மைக்ல கொடுங்க. ஹலோ guys, வாக்குவாதம் நடக்குது காய்ஸ்.
super tackle இருக்கு. பிடிச்சா ரெண்டு பாயிண்ட் கண்டித்தாங்குளத்துக்கு.
காட்சா காட்சா.
ஆ போதும் போதும், விசில் அடிச்சாச்சு, விசில் அடிச்சாச்சு, விட்டுருங்க விட்டுருங்க.
தோமஸ்
அடுத்து மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ்.
வேலை உயிர்மான உடனே புரோட்டா தானே வாங்கிட்டு வரேன்.
Idaiyankulam நாலு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் கண்டித்தாங்குளம் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே வரல ஒண்ணு ரெண்டு.
மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ்.
உப்பா இருக்கு, என்னையா இருக்கு?
உடம்பு எப்படி?
அடுத்து விளையாட இருக்கும் மருதகுளம் அணியினரும் முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும்
டேரக்டா ஃபைனலோ?
தயாராகும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதுல போய் உள்ள தூங்குவேன், டேரக்டா ஃபைன் போவேன்.
இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இடையன்குளம் அணி நான்கு புள்ளிகளும் கண்டித்தான்குளம் அணி இரண்டு புள்ளிகளோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப அதே தானே பாவி. நல்லா இருக்குல்ல தாடா, ஏன் மாட்டிருக்கா? தம்பி
ராபின் ராபின் ஏழு.
மூஞ்சில ஊத்திடுவான், ஊதிக்க விட்டேன்.
இடை இடையன்குளம் டைம் அவுட்டுப்பா.
Idaiyankulam ஐந்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் கண்டித்தான்குளம்
ஆமா, கலக்கி கலக்கி அடிச்சுட விடாது.
அவனே கலக்கி குடிக்கா
கண்டித்தான்குளம் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
அதான் தந்தானே
பிடிக்கல எனக்கு. அதுல ஒரு மாதிரி இந்த ஏலக்காய் அதிகம், சீனி அதிகமான நல்லா இருக்கும்.
கண்டித்தான்குளத்திற்கு சூப்பர் டேக்கல் காத்திருக்கிறது.
ஏலக்காய்
அடுத்து மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் விறுவிறுப்பாக
எல்லாம் வெளியே
இடையன்குளம் அணியினரும் கண்டித்தான்குளம் அணியினரும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
என்ன குடிச்சுக்கோ.
இடையன்குளம் ஒரு பாயிண்ட்.
நம்மள தொடங்க நான் தொடங்க
அப் சைடு சேஞ்ச். இடையன்குளம் ஏழு புள்ளிகள், கண்டித்தான்குளம் இரண்டு புள்ளிகள். இடையன்குளம் ஏழு, கண்டித்தான்குளம் இரண்டு புள்ளிகள். அடுத்து களமிறங்கும் மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ். இரண்டு அணிகளும் உடனே ஆடுகளத்திற்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சோத்தா
மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ். ஆகாஷ் அடுத்தது எதுப்பா? ஆகாஷ்.
ரைடு போயும் உட்காந்துனா இங்க வந்து அடிச்சு விட்டான்.
மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ் டீமுக்கு அடுத்தது எது? ரெடி.
கீழப்பூரணி தெற்கு காடட்டி ஐக்கப்புறம்.
கீழ உப்பூரணி தெற்கு காடு.
மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ்க்கு அடுத்து கீழப்பூரணி தெற்கு காடட்டி.
Idaiyankulam time out.
உங்களுக்கு மேட்ச்
Ah score
Idaiyankulam பத்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் கண்டித்தாங்குளம் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. புள்ளிகள் வித்தியாசம் எட்டு.
இடையன்குளம் பத்து, கண்டித்தாங்குளம் ரெண்டு. அடுத்து மருதகுளம் அணி முத்துசாமி பிரதர்ஸ். இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இடையன்குளம் அணி ஒரு பாயிண்ட்.
என்னல இருக்காச்சே ஆயில் வசதா
கையில உள்ள
என்னல என்னங்க என்னல என்னன்னா
செல்ஃப்.
ஆலன் குட்டி அவருக்கு ரீகன் பென்யமின் அவர்கள் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன தலையில
நமது சாம் கேஸ்ட்ரோ அவர்கள் விவரம் விவரமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
கலகி அவன் எங்க ராபின் ஏழு
Idaiyankulam பதிமூன்று புள்ளிகளும் கண்டித்தான்குளம் மூன்று புள்ளிகளும்.
வெஜ்ஜி கலகி அந்த கத்திட்டே இருக்காரு அப்ப இருந்து.
தண்ணி
அவன் என்ன சொன்னா? போன் கொடுத்தான் வாயில ரெண்டு கோன்
இது
ரைட்
இந்த போட்டுதான்
போட்டுதான். அதான் அவன் செல்லே போட்டிருப்பானே டாபரு.
அடுத்து மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ் அணி உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் எங்க போய் எது சொன்னா எனக்கு எழுதுனா ஆ இது மைக்ல சொல்லு பாக்க அப்புறம் ஸ்னாப் போட்டுதான்.
மட்டும் இல்ல.
ஏய் அப்புறம்
Time out Idaiyankulam.
Time out for Idaiyankulam.
Time out over time out.
எனக்கு அதுக்கப்புறம் சொல்லுவான்
அவளு வந்ததுல வாயே திறக்கலாம்
Idaiyankulam பதினான்கு புள்ளிகளும்
மட்டும்தான்னு கேட்பானா.
கண்டித்தான்குளம் மூன்று புள்ளிகளும் எடுத்துள்ளார்கள். கண்டித்தான்குளம் மூன்று,
நம்மளுக்கு ஏழு மணி தான்.
இடையன்குளம் பதினான்கு.
டேரக்டா ஃபைனல் தான்.
ரெண்டாவது ரேஸா
ஃபர்ஸ்ட் ஃபைனல் அடிச்சான ஃபர்ஸ்ட்
அதுக்கப்புறம் நம்ம போய் சொன்னாலே அதனால சரி அப்ப நீங்க ஃபைனல் விளையாடுங்க அப்படின்னு. ஃபைனல் விளையாடுறது
சாம் கேஸ்ட்ரோ ஆரம்பித்து விட்டார்.
லாஸ்ட் மூன்று நிமிடங்கள். லாஸ்ட் மூன்று நிமிடங்கள்.
ஆடுறான் சாம் கேஸ்ட்ரோ.
இல்ல இல்ல கவுந்துரும்ல ஏழு
இல்ல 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 வாட் இல்ல இல்ல
ஆமாரு வெளி ஏறி நிக்காம கவுந்துராம.
எல்லாம் கவுத்து விட்டுறாத.
அதான் ரெண்டு பைலுக்கு ஒரு ஆளு, மூணு பைலு மூணு கவுந்து
மொத்தமா பின்னாடி செஞ்சிரும்.
அடுத்து அம்பையர் தான் தூக்குறாரு. ஏய் இல்ல இல்ல பிரவீனே தப்பா மட்டும் வடன்னு வச்சுக்கேன். அடுத்து உன் போட்டோ ஒண்ணு இருக்கு, ஜட்டியோட தூக்கி போட்டுருவாங்க.
Super tackle
live ஓடல.
லைவ் ஓடனா ஓடல, ஜட்டி தானே best.
two plus two
அப்புறம் இவர் ஹோம் கிரவுண்டுக்கு கை தட்டுதான்.
four point Idaiyankulam.
Kabaddi ஆடிட்டு கை தட்டுதானே.
Last இரண்டு நிமிடங்கள் மட்டும்.
Idaiyankulam இருபது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் கண்
இழுத்து
கண்டித்தான்குளம்
கண்டித்தாங்குளம் நாலு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
லைவ் ஓடுறேன்.
ஏய் சாரி,
அது இல்லல
கேக்குதா உனக்கு லைவ்ல சவுண்டு?
பிரவீன் ஒரே நிமிஷம் போன்
மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ்.
போனா
அதனை அடுத்து கீழ உப்பூர்ணி தெற்கு காடுவெட்டி.
குடல அது மட்டும் காமெடியா இருந்துச்சு. தூக்கி போட்டு பிரவீன் ஜம்முன்னு இருக்குல.
வேற ஒண்ணு இல்ல. நான் காவலுக்கு மட்டும் இல்லடி, உன் கட்டெடுக்க
இதுல ஒரு புள்ள இருக்குல, இதுல ஒரு புள்ள இருக்குல.
சொடக்கெடுக்க சொல்லித்தாரண்டி.
லாஸ்ட் ஒரு நிமிடங்கள். அடுத்து மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ். மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ் அணி உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இறங்கிட்டார்ல.
இடையன்குளம் அணியினர் இருபத்தி ரெண்டு புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடும் கண்டித்தான்குளம் அணி ஐந்து புள்ளிகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ்.
கேட்டு வரோம்.
மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ் அணி இரண்டு அணிகளும் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
யாரெல்லாம் பாத்துக்க, யாரும் பாத்துக்க மாட்டாங்க. இப்போ
கண்டித்தான்குளம் ஒரு பாயிண்ட்.
அது எப்படி கிரீடம் வர?
இடையன்குளம் வெற்றி பெற்றதாக.
Idaiyankulam வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அடுத்து மருதகுளம் முத்துசாமி பிரதர்ஸ்.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு.
மருதகுளம் முத்து.